Okay, so Windows server twenty twenty five server நம்ம போட்டிருக்கோம். அந்த Windows server twenty twenty ஃபைவ்ல Hyper V எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ Hyper V அப்படிங்கிறது விண்டோஸ் மைக்ரோசாஃப்ட் இருக்கு இல்லையா, மைக்ரோசாஃப்டோட ஒன் ஆஃப் the service இது. ஹை Hyper V அப்படிங்கிறது ஒரு ஹைப்பர்வைசர். எப்படி இஎஸ்எக்ஸ்ஐல வந்து நம்ம விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறோமோ பை the same way hyper விலையும் நம்ம விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணலாம். விஎம்ஆர் விஎம்ஆரோட ப்ராடக்ட் வந்து ESXi, Microsoft Windows விண்டோஸோட ப்ராடக்ட் வந்து Hyper V. But மார்க்கெட்டில் ESXi தான் பெரிய லீடராக இருக்கான். Hyper V வந்து அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. நிறைய கம்பெனியில் வந்துட்டு எப்படி வச்சுருப்பாங்கன்னா பெரிய செட்டப் எல்லாமே இஎஸ்எக்ஸ்ஐல வச்சுருப்பாங்க, ரொம்ப சின்ன செட்டப் எல்லாமே Hyper வில வச்சுருப்பாங்க. சில கம்பெனியில் Hyper V கம்ப்ளீட்டாக இருக்காது, சில கம்பெனியில் Hyper V இருக்கும், இஎஸ்எக்ஸையும் வச்சுருப்பாங்க, போத் இருக்கும். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் இதை பொறுத்து. ஃபைன். இப்போ இந்த Hyper Vக்கு ஒரு ஐபி அட்ரஸ் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ இதில் Hyper V வந்து ரோல் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கு சர்வர் மேனேஜர் போகணும். சர்வர் மேனேஜர் போனீங்கன்னா there is option add roles. Add ரோல்ஸில் role based installation, next, then next. இதில் நம்ம Hyper V நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ Hyper V select பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் ஃபீச்சர்ஸ் கொடுத்துக்கோங்க. அதில் okay, Hyper V cannot be installed, the process does not have a required virtualization capabilities.
ஓ, இது சப்போர்ட் பண்ணாதுன்னு சொல்லுது. Let's see. Virtual C P U performance counters.
G, அது திருப்பியும் வரல. நான் ஷேர் பண்ணட்டுமா அப்புறமா? நீ முடிஞ்ச உடனே.
ஆ ஆ
ரீபூட் வேணா பண்ணட்டுமா? ரீபூட் மட்டும் பண்ணல.
ஆ ரீபூட் பண்ணுங்க.
சரி, okay.
So virtualisation technology support பண்ணால் மட்டும்தான் ஹைப்பர் we வந்து ஒர்க் ஆகும். நான் அதை எனேபிள் பண்ணியிருக்கேன். லெட்ஸ் இதில் இப்போ வருதான்னு பார்க்கலாம் சர்வர் மேனேஜரில்.
Great. So Hyper V enable பண்ணிட்டோம், ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணிட்டோம். Then next next then எதுவும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் இதை எனேபிள் மட்டும் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் ஸ்டோர்ஸ். இது என்ன ஆப்ஷன் அப்படின்னா, எந்த நெட்ஒர்க் வந்து இந்த ஹைப்பர் we use பண்ண போதுன்னு கேட்குது. நம்மகிட்ட ஒரு நெட்ஒர்க் அடாப்டர் இருக்குது, அந்த நெட்ஒர்க் அடாப்டர் சூஸ் பண்ணிட்டேன். இதை வந்து விர்ச்சுவல் சுவிட்ச் அதை வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோ. தென் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணோம்னா allow the server to send and receive live migration of virtual machine. Live migration தான் ஒன்றும் இல்லை, இந்த விர்ச்சுவல் மிஷின் டவுன் பண்ணாமல் ஒரு ஹைப்பர் விலேருந்து இன்னொரு ஹைப்பர் விக்கு மைக்ரேட் பண்ணுறது லைவ் மைக்ரேஷன். அதை எனேபிள் பண்ணிட்டேன். Then next, இது எதுவும் பண்ணலை. Then next, so fin install கொடுத்துட்றேன். ஹைப்பர் இன்ஸ்டால் ஆகிட்டும். ஸோ இன்ஸ்டலேஷன் முடிஞ்சிருச்சு. Must restart the system. Hyper விக்கு கான்ஃபிகர் பண்ணதுக்கு restart mandatory. So let's restart the server.
ஸோ இப்போ ஹைப்பர்வி நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா சர்வர் மேனேஜர் போயிட்டு டூல்ஸில் ஹைப்பர்வி மேனேஜர் இருக்கும். இங்கே இருக்கு இல்லையா ஹைப்பர்வி மேனேஜர், இதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஹைப்பர்வி ஓப்பன் பண்ணிக்கலாம். அல்லது ரன் இதிலே போயிட்டு ஹைப்பர்வின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும், ஹைப்பர்வி மேனேஜர் வந்து வரும். இந்த இடத்துல Hyper V manager. Okay, Hyper V வந்துருச்சு. ஸோ இந்த ஹைப்பர்வியில் we can create the virtual machine. அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு ஐஎஸ்ஓ இமேஜ் நமக்கு தேவை. ஐஎஸ்ஓ இமேஜ் ஒன்று எடுத்துக்கலாம். So Windows twenty six I S O image எடுத்திருக்கேன். எதுக்கு அப்படின்னா இந்த ஹைப்பர் வியில் விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறதுக்காக. எப்படி நம்ம வந்து ஒரு இஎஸ்எக்ஸில் விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறோமோ by the same way hyper வியில் நம்ம விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஹைப்பர் வியில் ஆல்ரெடி ஹைப்பர் we இருக்குது, இது எந்த ஒரு விர்ச்சுவல் மிஷின் இல்லை. நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணிட்டு நியூ விர்ச்சுவல் மிஷின் கொடுத்துட்டு then next அந்த விர்ச்சுவல் மிஷின் நேமு ஸோ நேமிங் சொன்னபடி நேம் கொடுத்துக்கோங்க. தென் அந்த ஹைப்பர்வியோட விஎம் எங்கே ஸ்டோர் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பை டிஃபால்ட்டாக இந்த லொக்கேஷனில் ஸ்டோர் ஆகுது. உங்களுக்கு வேணும்னா அந்த லொக்கேஷனை மாற்றினா மாற்றிக்கலாம். ப்ரொடக்ஷனில் வந்துட்டு சி டிரைவ்ல ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. டி டிரைவ்ல ஒரு ரைடு கான்ஃபிகர் பண்ணிட்டு, அந்த சாஃப்ட்வேர் ரைடு இருக்கு இல்லையா, சாஃப்ட்வேர் ரைடு கான்ஃபிகர் பண்ணிட்டு டி டிரைவ்லையோ இல்லை இ டிரைவ்ல தான் வச்சுப்பாங்க. Choose the generation of virtual machine. Generation one அப்படிங்கிறது பழைய ஜென்ரேஷன். ஸோ ஜென்ரேஷன் டூ தான் நம்ம சூஸ் பண்ணணும். அசைன் மெமரி, இந்த விர்ச்சுவல் மிஷினுக்கு எவ்வளோ மெமரி அலோகேட் பண்ண போறீங்க? ஃபோர் ஜிபி அலோகேட் பண்ணுறேன். கன்ஃபிகர் நெட்ஒர்க், நம்ம ஹைப்பர்வியூவில் என்ன நெட்ஒர்க் இருக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் விர்ச்சுவல் டிஸ்க்கு, இந்த ஹைப்பர்வியோட ஹார்ட் டிஸ்க் எங்கே ஸ்டோர் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க் சைஸு எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து சிக்ஸ்டி ஃபோர் டிபி வரையும் கொடுக்கலாம். Install operating system later, finish. இப்போ விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் ஆயிடுச்சு. அந்த விர்ச்சுவல் மிஷினில் நம்ம ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அப்போ அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, அந்த இந்த விர்ச்சுவல் மிஷின் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் போனீங்கன்னா சிடி டிவிடி இருக்கும். சிடி டிவிடி மவுண்ட் பண்ணணும். சிடி டிவிடி எங்கே இருக்கு? ஓகே, ஸோ இதில் யூஸ்வலாக சிடி டிவிடி இருக்கும், பட் இந்த இதில் சிடி டிவிடி இல்லை. ஸோ நம்ம ஆட் பண்ணணும். எப்படின்னா ஆட் ஹார்ட்வேர் போயிட்டு ஸ்கசி கண்ட்ரோலர் இருக்கும், அதை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணுறப்ப சிடி டிவிடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிடி டிவிடி வந்துருச்சு நமக்கு. ஓகே, இப்போ சிடி டிவிடி கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த விர்ச்சுவல் மிஷின் பவர் ஆன் பண்ணால் பவர் ஆன் ஆகும், பட் எம்டியாக இருக்கும் இந்த விர்ச்சுவல் மிஷின். இதில் எதுவுமே கிடையாது இல்லையா? இந்த விர்ச்சுவல் மிஷின் பவர் ஆன் பண்ணுறேன், எதுவுமே பூட் ஆகாது. ஏன்னா நம்ம ஓஎஸ் எதுவுமே லோட் பண்ணல. ஓஎஸ் லோட் பண்ணால் தான் அது பூட் ஆகும்.
ஸோ Hyper V மட்டும் வருது, வேறு எதுவுமே வரல. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓஎஸ் அதாவது நம்மளோட சிடி டிவிடியில் மவுண்ட் பண்ண போகிறோம். செட்டிங்ஸில் போயிட்டு ஸ்கசி கண்ட்ரோல் சிடி டிவிடியில் ஐஎஸ்ஓ இமேஜ் ஃபைல் இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணிட்டு ப்ரோஸ் ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணணும். நம்ம எந்த இடத்துல ஐஎஸ்ஓ வச்சுருக்கோமோ அந்த ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணணும். Then apply, okay. So I S O mount பண்ணியாச்சு. இது ஒரு ரீஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு பூட் ஆக ஆரம்பிச்சிடும். ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணியாச்சுல. சிடி டிவிடியில் ஆல்ரெடி நம்ம ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தும் ஏன் மவுண்ட் ஆகலை? ஸோ ஏதோ பூட்டில் பிரச்சனை இருக்குது.
சரி, மீடியா கிளிக் பண்ணி பாருங்க. மீடியா.
இல்லை, மீடியாவில் நான் இப்போ தான் இன்சர்ட் பண்ணேன். நான் இன்சர்ட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஷட் டவுன் பண்ணியிருக்கா? ஷட் டவுன் பண்ணணும். ஐஎஸ்ஓ ஃபைல் கரெக்டான ஐஎஸ்ஓ ஃபைல் தான். ஐஎஸ்ஓ ஃபைலில் பிரச்சனை இல்லை. ப்ராசஸர் கொடுத்தாச்சு, ரேம் கொடுத்தாச்சு. Okay guys, got it. இந்த இடத்துல பூட் ஃப்ரம் நெட்வொர்க் அடாப்டர் இருக்கு பாருங்க, அதனால தான் பூட் ஆக மாட்டேங்குது. பூட் ஆர்டரை சேஞ்ச் பண்ணணும். பூட் ஆர்டர் வந்து சிடிடிவி தான் ஃபர்ஸ்ட் பூட் வரணும். அப்போ அதை நான் மேலே கொண்டு வர்றேன். ஓகே, ஸோ இப்போ எனக்கு ஒர்க் ஆகும். இதுக்கு முன்னாடி நெட்வொர்க் பூட் ஃபர்ஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நான் பூட் ஆர்டரை, அது பயாஸில் நம்ம பூட் ஆர்டர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இதில் பூட் ஆர்டர் சேஞ்ச் பண்ணணும். இப்போ பூட் ஆயிடுச்சா? இப்போ கண்டிப்பாக வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் ஆயிரும்.
Microsoft Hyper V is no operating system was loaded. Your interface may configure with incorrect existing. Okay, restart now. Let's see. Okay, இப்போ பூட் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இப்போ ஹைப்பர்வில ஒரு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணி அதுல ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. சரியா? இப்போ இந்த இதுல நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் வந்து இன்ஸ்டால் பண்றோம் ஓஎஸ் வந்து. சேம் இதுல data center evolution, next accept, next custom installation, அப்படியே அன்லிமிட்டட் ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ ஓஎஸ் இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு நம்மளோட ஹைப்பர்வில இருக்கிற விர்ச்சுவல் மிஷினில். ஸோ இந்த செஷனில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஹைப்பர்வி கான்ஃபிகர் பண்ணோம். ஹைப்பர் கன்ஃபிகர் பண்ணிட்டு ஹைப்பர்வி மேனேஜரில் விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணோம். விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணிட்டு அதில் அந்த விர்ச்சுவல் மிஷினில் ஒரு ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. எஸ், எனி டவுட்ஸ் இதில்? பேசிக் கான்செப்ட் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹைப்பர்வி மேனேஜ் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும், vCenter manage பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். அந்தந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், பட் ஆப்ஷன் மட்டும் வேறு வேறு இடத்துல இருக்கும். அதை மட்டும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஹைப்பர்வியை கம்பேர் பண்ணுறப்ப இஎஸ்எக்ஸ்ஐ வந்து மச் மச் மோர் பெட்டர். நிறைய கஸ்டமர் வந்து விஎம்வேர் வந்து நிறைய காஸ்ட், லைசன்ஸ் காஸ்ட்டை ஏற்றிட்டான்னு சொல்லிட்டு கோர் லைசன்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டான். இப்போ நிறைய பேர் விஎம்வேர்லேருந்து ஹைப்பர்வி மூவ் ஆனாங்க, மைக்ரேட் ஆனாங்க. இப்போ ஒரு ஆறு மாதம் கழிச்சு, ஒன் இயர் கழிச்சு ஹைப்பர்விலேருந்து விஎம்ஆருக்கு மைக்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டால் எனக்கு காஸ்ட் அதிகமானா கூட இருந்தால் பரவாயில்ல, ப்ரொடக்ஷன் அவுட்டேஜ் ஆகுது ஹைப்பர்வியில், விஎம்ஆர்ல எனக்கு ப்ரொடக்ஷன் அவுட்டேஜ் அவ்வளோ ஆகாது, ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கும், ஹைப்பர்வியில் ஃபீச்சர்ஸ் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நிறைய பேர் இங்கே வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஹைப்பர்வி அவ்வளோ பெரிய காம்படிட்டர் கிடையாது, பட் தெரிஞ்சுக்கிறது ஓகே தான்.
சரி, ஹைப்பர் we ப்ரௌசர்லலாம் ஆக்சஸ் பண்ண முடியாதுல்ல? ஆக்சஸ் பண்ணணும்னா டைரக்டா அந்த ஹைப்பர் we server எடுத்து தான் ஆக்சஸ்.
ஆமாம், நீங்கள் ஹைப்பர் we மேனேஜரில் தான் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி வேற சர்வர்ல இருக்க ஹைப்பர் we எங்க இருந்து ஆக்சஸ் பண்ண முடியுமா? இல்ல அந்த சர்வர்?
அது பண்ணிக்கலாம், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட நாலு ஹைப்பர் we இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஹைப்பர் வியூ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கனெக்ட் டு சர்வர் கொடுத்து அந்த ஹைப்பர் வியோட ஐபி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல கனெக்ட் ஆகிக்கும். அதே மாதிரி நமக்கு we centre மாதிரி நம்ம விஎம்ஆர் இஎஸ்எக்ஸ்ல we centre இருக்கும். We centre மூலமாக நம்ம வந்து மேனேஜ் பண்ணுவோம். We centre தனியாக லைசன்ஸ் வாங்கணும். அதே போல் இதில் எஸ்எஸ்சிஎம்ஆ சிஸ்டம் சென்டர் சரி எஸ்விஎம்எம்னு ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதன் மூலமாக நம்ம எல்லா ஹைப்பர்வியும் மேனேஜ் பண்ணிக்கலாம், விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். எஸ்சிவிஎம். ஸோ பட் நான் ரெண்டுமே யூஸ் பண்ணி நான் வந்து ஹைப்பர்வியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், விஎம்ஆர்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஹைப்பர்வியில் என்னோட கெரியர் ஃபர்ஸ்ட் நான் ஒர்க் பண்ணேன். பட் எனக்கு வந்து ஹைப்பர்வி அந்த அளவுக்கு பிடிக்கல, விஎம்ஆர் தான் பிடிச்சிருக்கு. காரணம் என்னன்னா விஎம்ஆர்ல உங்களுக்கு எல்லாமே ஹைட் பண்ணி வச்சிருக்கோம், ஆப்ஷன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும், கண்ணு முன்னாடி இருக்கும், ஈஸியாக நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். பட் ஹைப்பர்வியை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் எல்லாமே கொஞ்சம் உள்ளே இருக்கும். ஃபீச்சர்ஸ் வந்து விஎம்ஆர்ல சூப்பராக இருக்கும். ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமாக ஃபீச்சர்ஸ் இருக்குது, நம்ம ஓனாக படிப்போம். பட் ஹைப்பர்வியில் அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ரீபூட் பண்ண ரீபூட் பண்ண அப்புறம் எனக்கு இஎஸ்எக்ஸ் சர்வர் வெப்ல எடுக்க முடியல. பிங் ஆகுது இதுல டிஎன்எஸ் சர்வர்ல.
ஜிஎஃப் அது இது டிஎன்எஸ் ரெக்கார்டு தான் கரெக்டாக இருக்கும், செக் பண்ணி பாருங்க.
அதெல்லாம் இருக்கு பார்த்தேன்.
Okay, so O S configure பண்ணியாச்சு. பாஸ்வேர்டு எல்லா பாஸ்வேர்டும் காமன் பாஸ்வேர்டு வச்சுக்கோங்க, அப்பதான் உங்க பாஸ்வேர்டு மறக்காது. ஸோ இப்போ கண்ட்ரோலர் டெலிட் வேணும் அப்படின்னா இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டன் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கண்ட்ரோலர் டெலிட் ஒர்க் ஆகும். Okay, so we successfully installed Windows Server on Hyper V virtual machine. Okay, இதில் கண்ட்ரோல்ஸ்லாம் எங் என்ன சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு ஷட் டவுன் பண்ணணும் அப்படின்னா டர்ன் ஆஃப் ஷட் டவுன் பண்ணுறது, பவர் ஆஃப்னு சொல்லுவோம் அதை. தென் இது வந்து ஷட் டவுன் பண்ணுறது. பவர் ஆஃப்க்கும் ஷட் டவுனுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது பவர் ஆன் பண்ணுறது, இது வந்து சேவ் பண்ணுறது. சேவ் பண்ணுறது மீன்ஸ் நம்ம சஸ்பெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் தான் இது.
ஓகே எஸ், இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Let's close session. Doubt இல்லை? Hyper we okay தானே? ஃபைன்.
Okay Theri, clear, thanks.
சரி, ஷேர் பண்ணட்டுமா?
ஓகே, கிளியர்னா ஒரே நிமிஷம்
Sir.
Share பண்ணுங்க ஜி.
ஆ, ஒரு நிமிஷம்.